ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ TNPSCயில் கேட்ட அளவியல் கொஷினை பார்க்கலாம். இதை எப்படி ஈஸியாக எளிய வடிவில் செய்யணும் பார்க்கலாம். இப்போ என்ன கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஏலேருந்து சி வரைக்குள்ள வேல்யூ கொடுத்துருக்காங்க 150. அப்போ ஏலேருந்து ஒரு 50 மீட்ரு தொலைவில் லெஃப்ட் சைடு 30 மீட்டரில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏலேருந்து 80 மீட்டர் தொலைவில் ரைட் சைடு 50 மீட்டரில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி ஏலேருந்து 120 மீட்டர் தொலைவில் திரும்ப லெஃப்ட் சைடில் 20 மீட்டரில் ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்க. இதுக்கு டயக்ராம் முதல்ல நம்ம எப்படி வரைகிறது? டயக்ராம் வரைஞ்சால் தான் அதுக்குள்ளே பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கலாம். டயக்ராம் முதல்ல எப்படி வரையுதுன்னு பார்த்துக்கலாம். ஏ ஒரு பாயிண்ட் இங்கே இருக்குன்னா இதிலிருந்து 50 மீட்டரில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதிலிருந்து 80 மீட்டரில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. 80 மீட்டரில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. அதிலிருந்து 120 மீட்டரில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. திரும்ப அதிலிருந்து பார்த்திங்கன்னா 150வது மீட்டரில் சிங்கிற பாயிண்ட் இருக்குது. இங்கே நான் ஏ இருக்குது. ஏலேருந்து சி வரைக்கும் இதான் டயக்ராம் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 50 மீட்டர்லேருந்து லெஃப்ட் சைடு ஒரு 30 மீட்ரு, 30 மீட்டரில் ஈங்கிற பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த 80 மீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து ரைட் சைடு 50 மீட்டரில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிங்கிற பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி 120 மீட்டர் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து 20 மீட்டர் தொலைவில் இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் வந்து டி. இப்போ கிடச்சிருச்சா? இப்போ இது வந்து நம்ம டயக்ராம் வந்து இப்போ எல்லா சுற்றி இருக்கிற எல்லா பாயிண்ட்டையும் ஜாயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டயக்ராம் கிடச்சிரும். இது எங்கே ஏலேருந்து பிக்கும், பியிலேருந்து சி, சிபி, சிடி, டிஇ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏயும் இயும். இப்போ இதுதான் டயக்ராம். இதோட பரப்பளவு தான் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதை சிம்பிளாக எப்படி பண்ணலாம்? இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கோணமாக இருக்கா, இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு சரிவகம் ஷேப்பில் இருக்குது. ஆனால் அந்த சரிவகத்தையுமே நம்ம வந்து முக்கோணம் செவ்வகமாக பிரித்து உங்களுக்கு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு முக்கோணம்னா முக்கோணத்தோட ஃபஸ்ட்டு இந்த ஏ பி சி இதுக்குள்ளதை நம்ம கண்டுபிடிப்போம். இந்த ஏரியாவை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இந்த ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு அடிப்பக்கம் நமக்கு தெரியும். முக்கோணத்தோட ஃபார்முலா என்னது? அரை இன்று பி இன்று ஹெச். அப்போ 1/2 அடிப்பக்கம் நமக்கு தெரியும். இதிலேருந்து இங்கே வர அளவு 150. அதுக்கப்புறம் ஹெச் உயரம் என்னது நமக்கு 50 மீட்டர். இப்போ இதை அடி கொடுங்க, 1 2 25 2 அதுக்கப்புறம் 150 இன்ட்டு 25, இந்த ரெண்டையும் பெருக்கணும். பெருக்குனா இந்த ஏரியாவோட வேல்யூ பரப்பளவு நமக்கு கிடச்சிரும். 0 25க்கு 5, மீதி 2 5 7 0 10க்கு 0, மீதி 1 2 3, 3750. இப்போ நம்ம இதோட பரப்பளவு கண்டுபிடிச்சாச்சு. இதோட பரப்பளவு 3750. இப்போ அடுத்து இந்த ஏரியா பரப்பளவு கண்டுபிடிப்போமா? இதோட பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டு அடுத்து இது கண்டுபிடிச்சிட்டா டோட்டலாக கூட்டிட்டோம்னா மொத்த ஓவராலாக உள்ள பரப்பளவு நமக்கு கிடச்சிரும். இப்போ இந்த பரப்பளவு எப்படி இது கண்டுபிடிக்க பாருங்கள். இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் நமக்கு என்னது வேல்யூ 50, இதுலேருந்து அடி இது எவ்வளவு 30. அப்போ ஃபார்முலா அப்படின்னது அரை இன்று பிஹெச். அப்போ அரை இன்று 50 இன்று 30, அப்போ 2 15. அப்போ 50 15 பிறகு நீங்கள் என்ன வரும்? 0 25 0 5, 750. அப்போ இதோட பரப்பளவு என்னது? 750. அதை எழுதிக்கலாமா? அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் உள்ள பரப்பளவு கண்டுபிடிப்போம். இதுக்கு என்னது? அதே மாதிரி அரை இன்று பி இன்று ஹெச், அரை is equal அரை இன்று சாரி 20. இப்போ இந்த ஏரியாவுக்கு நம்ம என்னது? இங்கே 150, இங்கே 120. அப்போ இந்த இடையில உள்ள மதிப்பு நமக்கு என்னது? 150லேருந்து 120 கழிச்சா வரக்கூடிய வேல்யூ தான் இதில் உள்ளது. அப்போ 150லேருந்து 120 கழிங்க எத்தனை? 150லேருந்து 120 கழிச்சிங்கன்னா 30. அப்போ இந்த ஏரியாவோட வேல்யூ 30. அப்போ 20 இன்று 30 அடிச்சிங்கன்னா 10 300. 10 இன்று 30 300. அப்போ இந்த ஏரியாவோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ இதுக்கு அந்த வேல்யூ என்னது? 300. இப்போ இது வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். இது நமக்கு வந்து என்னென்னா செவ்வகம் நமக்கு தெரியும். செவ்வகம். அப்போ இதை வந்து இப்படி பிரிச்சுக்கோங்க. நீங்கள் நேரே பிரிச்சிங்கன்னா இப்போ இதில் 20ஆ, இதில் உங்களுக்கு வந்து 30 இருந்துச்சா? 30 இருந்துச்சு. இதில் நேரே பிரிக்கும்போது இது 20,000, இந்த சைடு இதில் 10,000. சரிங்களா? உங்களுக்கு இந்த லென்த்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்து 50லேருந்து ஆரம்பிக்கி, 50லேருந்து ஆரம்பித்து 120 வரைக்கும் இருக்குது. அப்போ 50லேருந்து 120 வரைக்கும். இப்போ இந்த இதோட வேல்யூ மட்டும் நமக்கு என்னது? இங்கேருந்து இங்கே 150, இங்கேருந்து இங்கே 50, அப்புறம் இங்கேருந்து இங்கே எவ்வளவு? இதுலேருந்து பாயிண்ட், இதுலேருந்து 1, இதுலேருந்து 1 நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இங்கே எவ்வளவு? 80. அப்போ 50லேருந்து 60, 60, 70, 80, இதோட வடிவம் 30 மீட்டர். அப்போ இங்கேருந்து 80லேருந்து 120 என்ன?
80 90, 100, 110, 120, 40. இது 40 மீட்டர். அப்போ இந்த ரெண்டையும் கூட்டினா இந்த வழி 70 மீட்டர். அப்போ இது நமக்கு செவ்வகம். செவ்வகம் கிடச்சிட்டு 70 20. அப்போ செவ்வகத்தோட பரண்டு பி இன்று எல். அப்போ 20 70ஐயும் பெருக்குனா 20 இன்று 70, அப்போ 1400. அதை இதில் எழுதிக்கலாமா? 1400. இந்த ஏரியாவோட பரப்பளவு நம்ம கிடச்சிட்டு. அப்போ இந்த முக்கோணத்தோட பரப்பளவு மட்டும்தான் நம்ம இன்னும் கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்னது? 10, இங்கே 70. ஏன்னா இதே சேம் தான் இங்கே இருக்குது. அதனால் இது 70, இங்கே 10. அப்போ அரை இன்று 10 இன்று 70, ரெண்டு அடி கொடுங்க, 70 35. அப்போ 10 35 350. அப்போ இங்கே 350. இப்போ டோட்டலாக எல்லாவோட ஏரியாவும் கண்டுபிடிச்சாச்சு, எல்லா பரப்பளவும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை கூட்டிட்டாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். கூட்டுங்க, 0 5 10 15, மீதி 1, ஓர் ஏழு ஏழு, ஈரேழு 14, 15 15 18 22, 22 3 25, மீதி 2 2 5 6, 6550 மீட்டர். இதான் ஆன்சர்.